இந்த ஒரு பாட்டு உலகம் ஃபுல்லா தடை பண்ணியிருக்காங்களாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல. இப்ப பாட்டு கேட்டா நம்மளுக்கு ஒண்ணு லவ் ஃபீலிங் வரும், சோகத்துல போயிருவோம், இல்லது ஒரு சந்தோஷத்துல போயிருவோம். ஆனா இந்த தடை செய்யப்பட்ட பாட்டு கேட்டா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா சூசைட் பண்றதுக்கு மனசு போகுமா. அதனாலதான் இந்த பாட்டையே தடை செஞ்சிருக்காங்களாம். இது வந்து 1933ல ரெசோ சீரீஸ்னு ஒருத்தவர் வந்து இதை கம்போஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஹங்கேரியை சேர்ந்தவர். ரெசோ சீரீஸ் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே மியூசிக்கல் கரியர் வேர்ல்ட்ல வந்து அவரால் அச்சீவ் பண்ண முடியல, ஃபேமஸ் ஆக முடியல. அதனால ஒரு சோகத்துல ஆழ்ந்துடுறாரு. அது அவர் வந்து உச்சக்கட்ட சோகத்துல எப்ப போறாருன்னா, அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட், ஐ மீன் அவரோட லவர் வந்து அவங்கள விட்டுட்டு போயிடுறாங்க. அப்பதான் அவங்களுக்காண்டி ஒரு பாட்டு பியானோ மியூசிக்ல வந்து அவர் கிரியேட் பண்றாரு. அந்த பாட்டோட பேர் வந்து க்ளூமி சண்டேன்னு சொல்லிட்டு. இந்த க்ளூமி சண்டே பாட்டோட லிரிக்ஸ் யார் எழுதியிருக்காங்கன்னா லாஸ்லோ சேவர்னு சொல்லிட்டு ஸ்பெஷலி ரெசோ சீரீஸ்காண்டி எழுதி கொடுத்துருக்காங்க. அதோட அர்த்தம் என்னதுன்னா, நீ வந்து இறந்து தன்னுடைய காதலிய வந்து ஹெவன்ல போய் சந்திச்சு சந்தோஷமா வாழ்றேன்னு அர்த்தம். இந்த க்ளூமி சண்டேன்ற பாட்டு வந்து பயங்கர இன்டர்நேஷனல் ஹிட் ஆகுது. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஹங்கேரி அண்ட் யூரோப் சைட்ல. இதுலதான் வந்து ரெசோ சீரீஸ்க்கு நேம் அண்ட் ஃபேமும் கிடைக்குது. ஆனா இந்த ஹாப்பினஸ் வந்து அவருக்கு ரொம்ப நாள் தங்கலைங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து கான்ட்ரவர்ஷியல் டாக்கு போகுது. ஏன்னா நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. குளோபலி 100 பேருக்கு மேல சூசைட் பண்ணிட்டாங்களா. அதனால தான் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் இந்த பாட்டை வந்து ஹங்கேரியன் சூசைட் சாங்குன்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து எந்த டைரக்டரோட பாட்டு, மியூசிக் டைரக்டரோட பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.